அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அகவல் 267 268வது வரி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இதற்கு விளக்க உரை. பிரம்ம விஷ்ணுக்கள் கூட கண்டறிய முடியாத இறைவனின் அடிமுடியை நீ கண்டுகொண்டாய். இறைவனின் ஆதியும் அந்தமும் ஒவ்வொருவருடைய அக அனுபவத்தில் மட்டுமே கண்டறியக்கூடும். இறைவனின் ஆதி என்பது ஆரம்ப நிலை, அதாவது பரநாதத்தே தோன்றும் பேரொளி. இறைவனின் அந்தம் என்பது முடிவிலே தோன்றும் செவ்வொளி. இதுவரை இந்த உண்மையை கண்டறியாது பலர் பலவிதமாக கூறி வருகின்றனர். ஆதியாகிய பெருஞ்சோதியையும் அந்தமாகிய செவ்வொளியையும் நீயே அறிந்தாய். உண்மை அறிந்த நீயே ஆதி ஆகின்றாய் என்று அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அருளினார். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.